அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வருகிறது. பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்காக இந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. ஏன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சிவனுக்குரிய ஒரு அன்னாபிஷேக நாள். இந்த நாளில் வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அன்னாபிஷேகத்தில் இருக்கக்கூடிய சிவனை தரிசித்து விட்டு வருவது மகா புண்ணியத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே நம்ம பௌர்ணமியில் பணம் பொன் பொருள் சேர்வதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை பார்ப்போம். அந்த வகையில் இன்றைய நாள் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு அற்புதமான நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அனைத்துக்குமே நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அப்படி பலன் தரக்கூடிய இந்த நாளில் ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா அனைவருமே செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த எளிய பரிகாரத்தை வந்து செய்யலாம். நிறைய பேர் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரஹோரை நேரத்தில் நாம் செய்யணும். வெள்ளிக்கிழமை இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். அதனால் இந்த நேரத்தில் நம்மளுக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நாம் செய்யும் பொழுது பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இப்போ நாம் செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப எளிமையானது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். அதனால் கட்டாயம் ரொம்ப எளிமையானது பரிகாரம் அப்படின்ன உடனே நிறைய காசு பணம் செலவழித்து செய்ய சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு பயந்துக்காதீங்க. ரொம்ப எளிமையாக நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு தான் நம்ம பரிகாரம் செய்வோம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இதை வந்து ஒரு க்ரீன் கலர் இல்லைன்னா மஞ்சள் நிற கலரில் துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிறமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மஞ்சள் தண்ணியில் முக்கி நீங்கள் எடுத்து அதை காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது மஞ்சள் நிற துணியாக இருக்கும். பச்சை நிற துணியும் அப்படித்தான். பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை இதற்கு அதிகமாக இருக்கிறது. பச்சை நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ அதில் வந்து நாம் பச்சரிசி ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். இந்த பச்சரிசி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு நடைபெறும். இந்த பச்சரிசியை தான் சாப்பாடாக செஞ்சு அந்த சாதத்தாலேயே சிவனை வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இன்றைய தினம் அந்த பச்சரிசிக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த துணி மேலே வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வசம்பு. இதை வந்து பேர் சொல்லாதது புள்ள வளர்த்தி அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதை பேரம் பேசாமல் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். அது மாதிரி ஒரு வசம்பு வச்சுக்கோங்க. இந்த வசம்பு வந்து பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. பணத்தை தன் வசமாக்க கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த வசம்புக்கு இருக்குது. அதனால கட்டாயம் ஒரே ஒரு துண்டு வசம்பு வச்சுக்கோங்க. இதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா வெள்ளி நாணயம் எது இருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும், பணப்பற்றாக்குறையே வரக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்சை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல உங்கள் பீரோ இல்லைன்னா ஹேண்ட்பேக் பர்ஸ் எதில் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ, ஒரு மஞ்சள் பையில தாம்மா போட்டு வச்சுருக்கிறேன், நான் ஒரு டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கிறேன், பெருசாக எங்ககிட்ட எல்லாம் பணம் இல்லை, 100 200 வைப்போம், எடுத்து செலவு பண்ணுவோம், சின்னதாக ஒரு டப்பாவில் தாம்மா நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்கள் பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடத்துல இந்த மூட்டையை வந்து அப்படியே வச்சிருங்க. இப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் சிவனுக்கு உகந்த பொருட்களும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களும் தான் நாம சேர்த்திருக்கிறோம். ஆக இது எதுவுமே எளிதாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. இந்த பௌர்ணமி நீங்கள் செஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய பௌர்ணமி அப்போ நீங்கள் அதை எடுத்து அதில் இருக்க நாணயம், அந்த தங்க பொருள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது இரண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் மறுபடியும் அதில் இருக்கக்கூடிய வசம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் இருந்ததுன்னா கால்படாத இடத்துல ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுடுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் திரும்பியும் நீங்கள் இதே மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நகைகள் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு கிராமாவது வாங்க மாட்டோமான்னு கனவுல இருக்கிறவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நகை, ஆடை, ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரம். அதே மாதிரி பண வரவிற்குண்டான பரிகாரமும் கூட.
பணப்புழக்கம் நிறைய அதிகரிக்கும். நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் மூலமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம மூன்றாம் பிறையப்ப இந்த பச்சரிசியை வச்சு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைய நாள் அன்னாபிஷேகம் நரப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால இந்த பச்சரிசி முதல் இடம் பெற்றிருக்குது. அதே மாதிரி பச்சை கற்பூரமும் நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இந்த வசம்பு இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை இதற்கு அதிகமாக உண்டு. இதை நம்ம வந்து குழந்தை வளர்ப்புக்காக நிறைய பேர் பயன்படுத்திப்பாங்க. ஆன்மீக ரீதியாகவும் இது மிக மிக பயனுள்ளதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மூன்று பொருளையும் ஒரு முடிச்சா தயார் பண்ணி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்க. பணம் மின்னல் வேகத்தில் உங்களை வந்து சேரும். உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை முறைப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பண வரவு வர முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ரொம்ப ரொம்ப எளிமையானது இதுங்க. பட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக இன்றைய நாள் பௌர்ணமி அன்று இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எதையுமே நம்ம நம்பிக்கையோட செய்யணும். ஏதோ சொல்லிட்டாங்க செய்கிறோமே அப்படின்னு செஞ்சால் உங்களுக்கு பலன் அளிக்காது. இது செஞ்சால் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக எனக்கு பணம் இவ்வளோ ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.